Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
பெண்களுக்கு பிடித்த ஆண்மகனாக திகழ்வது எப்படி?
tamiltv.com.
ஒவ்வொரு ஆணுக்கும் தான் அழகாக திகழ வேண்டும் என்ற ஆசை இருக்கும். மேலும் தன் அழகால் பல பெண்களை கவர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அது மட்டுமன்றி இவ்வுலகில் அகத்தோற்றத்தை விட வெளித்தோற்றத்தை கொண்டுதான் ஒருவரை பற்றி பேசுகின்றனர் என்று சமீபத்திய ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. எனவே ஆண்களும் தற்போது தங்களின் அழகின் மேல் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள ஆரம்பித்து விட்டனர். அதற்காக பல செயல்களை பின்பற்றுகின்றனர். மேலும் நல்ல தோற்றமானது ஒருவரின் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். ஆகவே ஆண்களே, உங்களின் தோற்றத்தை மென்மேலும் அதிகரிக்க சில டிப்ஸ்கள் உள்ளன. அவற்றை தெரிந்து பின்பற்றி அழகை மட்டுமன்றி தன்னம்பிக்கையும் அதிகரித்துக் கொள்ளுங்கள். தற்போது பலருக்கு இளம் வயதிலேயே நரைமுடி வந்து விடுகிறது. உங்களுக்கு நரைமுடி அதிகம் இருந்தால் அதனை கொண்டே அற்புதமான தோற்றத்தில் ஜொலிக்க முடியும். ஆனால் அதற்கு அவ்வப்போது ட்ரிம் செய்வதோடு கண்டிஷனர் போட்டு முடியை அலச வேண்டும். இதனால் முடி மென்மையாகவும் ஈரப்பசையுடனும் இருக்கும். வியர்வை நாற்றம் அடிக்க கூடாதென்றும் நம் உடல் நல்ல நறுமணத்துடனும் இருக்க பெர்ஃப்யூம்களை அடிக்க வேண்டியதுதான். ஆனால் பெர்ஃப்யூம் பாட்டில் போல் மணம் வீசாமல் அளவாக அடித்து அளவான நறுமணத்துடன் இருங்கள். தற்போது தாடி வைத்துக் கொள்வது ஃபேஷன் ஆகிவிட்டது. தாடி வைத்துள்ள ஆண்களே பெண்களின் கவனத்தை அதிகம் ஈர்க்கின்றனர். எனவே தேவதாஸ் போல் நீளமாக தாடி வைக்காமல் ஸ்டைலாக தாடி வைத்துக் கொள்ளுங்கள். முடி அதிகம் முதிர்ந்து வழுக்கை தலை வந்து விட்டதா? அப்படியெனில் கவலைப்படாதீர்கள். வழுக்கை இருந்தால் அதற்கு ஏற்ற ஸ்டைலை மேற்கொள்ளுங்கள். உதாரணமாக வழுக்கை இருக்கும் பெரும்பாலான ஆண்கள் அதை மறைப்பதற்கு மொட்டை அடித்து அதற்கேற்ப ஸ்டைலை பின்பற்றுகின்றனர். வேண்டுமெனில் இதை நீங்கள் பின்பற்றலாம். பெரும்பாலும் பெண்களுக்கு உடலை கட்டமைப்புடன் வைத்துக் கொள்ளும் ஆண்களை பிடிக்கும். எனவே ஜிம் சென்று உடலை கட்டுக்கோப்புடன் பராமரித்து வாருங்கள். முகத்தில் உள்ள அதிகப்படியான அழுக்குகள் மற்றும் இறந்த செல்களை வெளியேற்ற வாரம் ஒருமுறை ஃபேஷியல் அல்லது ஃபேஸ் பேக்கை போடுங்கள். இதனால் முகத்தில் உள்ள அழுக்குகள் முற்றிலும் நீங்கி முகம் பளிச்சென்று பொலிவோடும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கும்.
நீங்கள் புகைப்பிடிப்பவரா? அப்படியெனில் உடனே அந்த பழக்கத்தை கைவிடுங்கள். இல்லாவிட்டால் உங்கள் உடல் பாதிப்பதோடு பற்களின் ஆரோக்கியமும் அழகும் பாதிக்கப்படும். மேலும் தினமும் பற்களை துலக்கும் போது பேஸ்டில் உப்பு சேர்த்து துலக்குங்கள். இதனால் பற்களில் உள்ள மஞ்சள் கரைகள் அகலும். இரவு நேர பாட்டுகள் மற்றும் நீண்ட நேரம் டிவி பார்ப்பது போன்றவற்றினால் கண்களின் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மேலும் கண்கள் பொலிவிழந்து கண்களை சுற்றி கருவளையங்கள், சிவப்பான கண்கள், கண்களை சுற்றி சுருக்கங்கள் போன்றவை ஏற்பட்டு கண்களின் அழகே போய்விடும். எனவே அழகான கண்களை பெற இரவில் நல்ல தூக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் கை மற்றும் கால்களில் உள்ள விரல்களில் நகங்கள் பெரியதாக வளர்ந்திருந்தால் அவற்றை வெட்டிவிடுங்கள். குறிப்பாக வாரம் ஒரு முறை நகங்களை வெட்டுவது கை விரல்களை அழகாக வெளிக்காட்டும். முக்கியமாக வெளியே செல்லும் போது இடங்களுக்கு தகுந்தவாறான உடையை தேர்ந்தெடுத்து அணிந்து செல்லுங்கள். இதுதான் உங்களின் தோற்றத்தையே சிறப்பாக வெளிக்காட்டும். tamiltv.com. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், பெண்களுக்கு பிடித்த ஆண்மகனாக திகழ்வது எப்படி. மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.